ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து நம்ம மகேந்திரா வண்டி வந்து சேல்ஸ் பண்ணியாச்சா சேல்ஸ் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆமாம் நண்பா, நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணியாச்சு. சேல்ஸ் பண்ணிட்டு தான் நண்பா ஹார்வெஸ்டர் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது யாருதுடா இந்த வண்டி நீ ஓட்டி போய் ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம தெரிஞ்சவர் தான் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I X plus X P X plus, இது பேர் சரியாக வரல நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு ஸ்டிக்கர் ஓட்டினது. இது வந்ததுக்கப்புறம் நம்ம மாடலே நிறுத்திட்டாங்க அந்த five seven five power plus. ஆயிரம் வண்டி தான் இருந்தாலும் நண்பா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டுற அளவுக்கு எதுவுமே வராது நண்பா. ஜாண்டியரில் ஒரு அறுபது ஹெச்பி, எழுபது ஹெச்பி, நூற்றி பத்து ஹெச்பி, இல்லை நியூ காலனு எந்த வண்டியில் போனாலுமே பார்த்தீங்கன்னா இதனோட மகேந்திராவோட கம் மகேந்திராவோட ஃபைவ் செவன் ஃபைவ் இதனோட கம்பீரம் வந்து எந்த வண்டியிலையுமே வராதுன்னு தான் நான் சொல்லுவேன். கம்பீரம், சவுண்டு அதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள் நண்பா. நம்ம வண்டியை இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன், ஏன் வந்து நம்ம வண்டியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. கொடுத்து முடிச்சுட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். டேய் அடித்தா சட்டன் பிக்கப் தான் நண்பா. பாருங்க, வண்டிக்காரர் பார்த்தாருன்னா மனசே விட்டுருவாரு. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் அடிச்சுக்க எந்த வண்டியுமே கிடையாது. ஓப்பனாக சொல்ல போனால் அதனோட கம்ஃபர்ட்டு, ஐயோ அப்பா சாமி முணங்குடா டேய் சை, அதனோட கம்ஃபர்ட்டு எதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த வண்டிக்குமே வராது. மகேந்திரா தான் மகேந்திரா தான். அதை அடிச்சுக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வண்டியுமே இல்லை. இந்த குரங்கு வந்து தான் அந்த வண்டியை துரத்தி விட்டுருச்சு நண்பா. குறை மாதம் குரங்கு. இது காலையில் போய் டெலிவரி எடுத்துக்கிட்டு வரோம். காலையில் போயிட்டு டெலிவரி எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் நிறுத்துகிறோம். நிறுத்துறதுமே அந்த வண்டி எடுக்கிறதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. இந்த குறை மாச குரங்கு யானை குட்டி வந்ததுமே பாவம் நம்ம வண்டியை துரத்தி விட்டுச்சு. என்ன நண்பா பண்ணுறது, எல்லாமே அப்படிதான். ஒன்று விட்டா ஒன்று. இந்த வண்டியை கொடுத்ததுக்கப்புறம் தான் நண்பா யோசிக்கிறேன், ரொம்ப யோசிக்கிறேன். இதனோட ராஜா பகவத் மாதிரி இருக்கிற கம்ஃபர்ட்லாம் எதுக்குமே வராது நண்பா. சே, நம்ம வண்டி இல்லாதது தான் ஒரு சின்ன வருத்தம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வண்டியெல்லாம் இருந்திருந்தா சைடில் சுற்றி இந்த அஞ்சு லைட்டு, அந்த அஞ்சு லைட்டு, ப பத்தஞ்சு சப்பு, நாலு ஸ்பீக்கரு, வீலுக்கு லைட்டு, முன்னாடி பானட்டில் லைட்டு, ஐயோ வண்டியே வேறு மாதிரி வச்சுருந்தேன் நண்பா.
வண்டியே விற்றதும் பார்த்தீங்கன்னா அது பாட்டு கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு. ஓகே நண்பா, அது முடிஞ்சு போன விஷயம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணியாச்சுன்னு நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் இருந்தது. அதனால தான் நண்பா சரி நம்ம வண்டியை சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, ஓகே பாய். பச்சை கலர் சிங்குச்சான் சிங்குச்சான் உடக்கா மாதிரி இருக்குது. இது பாருங்க, நம்ம வண்டி இல்லாத போச்சு நண்பா. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என் வண்டியெல்லாம். ஓகே பாய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சென்டிமெண்ட்டாக ஒரு வண்டி இருக்கும். அந்த வண்டி வந்து உங்களுக்கு என்ன பிராண்டில் வச்சுருக்கீங்க, எந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அந்த சென்டிமெண்ட்டான வண்டி வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த வண்டி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் சர்பாஞ்சு தான் நண்பா. அது பார்த்தீங்கன்னா விற்கவே இல்லை நண்பா. அதனோட வேலை வந்து எந்த வண்டிக்குமே ஈடாகாது நண்பா. டாப் ஸ்பீடே பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இருபத்தேழு போகும். இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கே முக்குது, வரு வருன்னு கதற ஆரம்பிக்குது. இப்போ ஜாண்டியர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்குது, இருபத்தொன்னுக்கு மேலே என்ன தான் அழுத்தினாலும் போக மாட்டேங்குது. அதே மாதிரி மகேந்திரா டெக் ப்ளஸும் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுக்கு மேலே போக மாட்டேங்குது. பழைய வண்டி அடிச்சுக்கிறதுக்கு எந்த வண்டியுமே கிடையாது நண்பா மகேந்திராவில். ஓகே நண்பா, வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.